வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தோங்க உங்களுக்கு. காக்கட்டான் வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் வந்து நட போகிறோன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். ஒரு பிளான்ட்டை வந்து நாங்கள் வந்து ஒரு ஆறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோங்க. ஒரு குழிக்கு வந்து, அதாவது இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் இடைவெளி வந்து நாலு அடிங்க. அதேமாதிரி இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் வந்து நாலு அடி இடைவெளி, அதாவது நாலுக்கு நாலு. இந்த சென்டர் லைன் ஃபுல் நாலுக்கு நாலு. அதேமாதிரி இந்த செடிக்கு செடி நாலுக்கு நாலு. ஒரு குழி வந்து ஒன்றுக்கு ஒன்று குழி எடுத்துட்டுங்க, அதில் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு செடியாக நடுறோங்க. இது என்ன, நான் வாங்கியது வந்து ஹைப்ரிட்டுங்க. நம்ம வாங்கி வாங்கினது வந்து ஹைப்ரிட்டு பிளான்ட்டு. அதனால் வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு செடி இருந்தால் போதுங்க. இதே வந்து நாட்டு வெரைட்டி வாங்கினோம்னா அஞ்சு செடி இல்லை மூணு செடி வைக்கணும் மினிமம். இப்போ இதை வச்சு இப்போ இதில் வந்து தண்ணி பாய்ச்சணுங்க. நம்ம தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இருபது நாளுக்கு அப்புறம் தான் இதில் உரம் மேலாண்மை வந்து நம்ம போகணுங்க. இதை பற்றி உங்களுக்கு முழு அப் முழு அப்டேட் நான் தந்துகிட்டே இருக்கேங்க. இதுதான் மக்களே நாற்று, நம்ம வாங்கின நாற்றுங்க இது. பாருங்கள் மக்களே, நம்ம வந்து இப்போ நட்டுட்ருக்கோம். பிளான்ட்ஸு கொஞ்சம் சின்ன சின்ன பிளான்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தூரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாதுங்க. இப்போ பாருங்கள், குண்டு மல்லி பாருங்கள். அதாவது ஒரே ஒரு ரோடு தான் சென்டர். இதெல்லாம் நம்ம இடம் தான். இது வந்து காக்கட்டான் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிங்க. இது ஒரு ஒன்றரை ஏக்கர் மல்லி. ட்ரிப்பில் தாங்க ப தண்ணி போய்கிட்டு இருக்குங்க செடிங்களுக்கு. பார்த்தீங்களா, சின்ன சின்ன அரும்புகள்லாம் வச்சு இப்போ பூ வந்துக்கிட்டு இருக்குங்க. அறுவடை ஆரம்பமாகி விட்டது. இந்த இங்கே பாருங்கள், சின்ன சின்ன அரும்புக்கள் வந்து நிறையா வருதுங்க நண்பர்களே. பாருங்கள், அதாவது நோய் தாக்குதல் அதிகமாகிடுச்சு. ஒரு சேர்த்து பிங்க் கலரில் ஃப்ளவர் வர ஆரம்பிச்சிது தோட்டத்தில். அதனால் வந்து கொஞ்சம் இந்த மாதம் வந்து நமக்கு ப்ரொடக்ஷன் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சிங்க. அது எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம மருந்து அடித்ததுனால இப்போ பாருங்கள், இப்போ அடுத்த அடுத்த மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல ஒரு சரமாரியான ஒரு லாபம் நமக்கு நிச்சயமாக நிகர லாபமாக கிடைக்குங்க. இதெல்லாமே மல்லி தோட்டம் தாங்க.
இதெல்லாம் மல்லிங்க. அங்கே வந்து காக்கட்டன் வந்து நட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம தோட்டத்தில். எல்லா பூவும் நம்ம கலந்து விவசாயம் பண்ணும்போது தாங்க நம்ம ஒரு பூ ரேட்டு போகுதுன்னா. இப்போ பாருங்கள், பட்டன் ரோஸு அறுபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா போயிட்டு இருந்தது கிலோ. இப்போ இந்த ஆடி மாதம் வந்ததுக்கப்புறங்க இதனோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போது இரநூறுபா, இரநூத்தி இருபது, இரநூத்தி எண்பது பட்டன் ரோஸு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ ஒரு அறுவடை வர ஆரம்பிச்சிதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அறுவடை வருதுன்னா நமக்கு எல்லா பூவும் கலந்து நமக்கு வந்து அறுவடை வருதுன்னாங்க அதன் மூலமாக நமக்கு லாபம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் செடி டல்லாக இருந்ததுங்க. இப்போ இது வந்து நான் வந்து கொஞ்சம் எல்லாமே சரி ப சரி பண்ணதுக்கப்புறமா இப்போ செடியோட வளர்ச்சி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு டென் டேஸில் இந்த செடி இப்படி டெவலப் பண்ணியிருக்கோம். நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. நம்ம என்ன கடின உழைப்பு வேணும், நல்லா வந்து நிர்வாகத்திறன் வேணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க விவசாயம்ன்றது சும்மா ஜஸ்ட் லைக் that வந்தோம் பண்ணோம் இப்போ முடிச்சிடலாம், அதாவது எடுத்துடலாம், லாபம் எடுத்துடலாம், அப்படி கிடையாதுங்க. நிறைய விஷயம் கற்றுக்கணும் இதில். நம்ம நிறையா விஷயம் நாலேஜ் வேணும், நிறையா நாலேஜ் வேணும் நமக்கு. இந்த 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 தொழிலை வந்து நிறையா நாலேஜ் இருந்தால் தான் நம்மளால் மேன்மேலே வந்து, அதாவது அஞ்சாயிரம் பத்தாயிரம்ன்றது சாதாரண விஷயம். நம்ம இதில் எடுக்க போகிறது என்னென்னா லட்சங்கள். மாதம் வந்து ஐந்து லட்சம்லாம் சர்வசாதாரணமாக எடுக்கலாம் பூ பயிரிலெல்லாம். அப்படி எடுத்தோம்னாங்க நமக்கு லாபம்ங்கிறது நிகர லாபமாக இருக்குங்க. அங்கே வந்து ஆளுங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க நம்ம தோட்டத்தில். நன்றி நண்பர்களே, thank you so much. Please subscribe to my சேனலுங்க. நன்றிங்க.